செய்தவர்கள் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை புரிந்து கொண்டு அதற்கேற்ப உங்களுடைய விஷயங்களை நீங்கள் செய்வீர்கள். புண்ணியம் என்பது முன்ஜென்ம கர்ம வினையும் இந்த ஜென்மத்தில் நாம் செய்யக்கூடிய விஷயங்களும் எல்லாமே அடங்கும். நெருப்பு ராசி, நெருப்பு லக்கணம், மேஷம், சிம்மம், தனுசு. வாழ்க்கையில் இந்த ஒரு முடிவு தான் உங்கள் மொத்த வாழ்க்கையை மாற்றப் போகிறது. பாவ கணக்கு, உண்மை நிலை, உயர்வான வாழ்க்கை. பாவம் செய்யாமல் பிறப்பே எடுக்க முடியாது. முதல் விஷயம் ஞாபகம் வச்சுக்கங்க. பாவம் செய்யாமல் பிறப்பு என்பது எந்த ஒரு மனிதனும் பிறப்பெடுக்க முடியாது. சிறிதளவாவது பாவம் செய்தால் மட்டுமே கணக்கு வழக்குக்கு உயிர் சந்திரனை நோக்கி சென்று உடல் எனும் சந்திரனை நோக்கி செல்லும். பாவ கணக்கு முடிந்து விட்டால் அந்த ஆத்மா சூரியன் எனும் இறைநிலையை சென்றடையும். திருப்பி பிறப்பெடுக்க வேண்டும் என்றால் சந்திரனை நோக்கி சந்திரனாகிய உடலுக்கு வரும். இறைநிலையை அடைவதற்கு சூரியன் நோக்கி போகும். அந்த சூரியன் நோக்கி போவதற்கு பாவ கணக்கு முடிந்தால் மட்டுமே முடியும். இல்லை என்றால் மீண்டும் பிறப்பெடுக்க வைக்கும். இதில் தான் புண்ணிய கணக்கில் சொன்னேன். நெருப்பு ராசியின் நெருப்பு லக்கணம். நெருப்பு ராசியை பொறுத்த வரைக்கும் கோச்சார ரீதியாக இப்போ இருக்கிற நிலை எப்படி இருக்குது? மேஷத்துக்கு பாதக சனி பெரிய லாபங்களை அள்ளி கொடுக்கும், 11ல் இருக்கிறது. சிம்மத்துக்கு திருமண வாழ்க்கை, கண்டகச்சனி, ரெண்டாவது குழந்தை ஸ்தானம். தனுசை பொறுத்த வரைக்கும் பக்கா பர்ஃபெக்ட், 3ல் சனி உட்காந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஆனாலும் இன்னமும் தடை ஏற்பட்டிருக்குன்னா குரு இருக்கிறார் கோச்சாரத்தில். 5ல் 6ல் போயிட்டார்னா சனியுடைய பார்வை விழாது. 6ல் போயிட்டாலும் தொல்லையாக இருக்குமேலாம் நினைக்கவே வேண்டாம். ஏன்னா 6ல் ட்ராவல் பண்ணக்கூடிய நட்சத்திரம் எல்லாமே குருவுக்கு நண்பர்களுடைய நட்சத்திரம். So don't worry. இந்த இடத்துல மேஷம், சிம்மம், தனுசு வாழ்க்கையில் இந்த ஒரு முடிவு அப்படின்றது என்னென்னா, தன் கணவருக்கு, தன் மனைவிக்கு, தன் வீட்டிற்கு இந்த நிலையை ஒரு நிமிடம் யோசித்து பார்க்க வேண்டும். தன் கணவர், தன் மனைவி, தன் பிள்ளைகள். ஏனென்றால் சில முடிவுகள் பிடிக்காமல் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு நபரை வெறுப்பது என்பது கடினமான ஒரு பாவக்கணக்கை மீண்டும் நாம் சுமக்க நேரிடும். அதற்காக இது நெகட்டிவான வீடியோன்னு நினைக்கவே வேண்டாம். அப்படி வெறுக்காதீங்க. அவர் எப்படி நீங்கள் ட்ரீட் பண்ணணும்னா, என் மனைவி பாவம் விவரம் தெரியாதவங்க, என் கணவர் பாவம் விவரம் தெரியாதவர், என் புள்ள பாவம் விவரம் தெரியாதுங்க, என் மாமனார் பாவம் விவரம் தெரியாதவங்க அப்படின்னு நீங்கள் நினச்சி அவங்கள மன்னிக்கணும். ஏதோ ஒரு எமோஷனை க்ரியேட் பண்ணுறாங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கு கோவப்படுறாங்க, கடுமையான கெட்ட வார்த்தை உபயோகப்படுத்துகிறாங்க, வெறுக்கிறாங்க, எல்லாமே பாவக்கணக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் பண்ணிடாதீங்க. அதே வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணி திட்டிடாதீங்க. சனியுடைய நேரடி 7ஆம் பார்வை சிம்மத்தில் விழுகிறது. 7ஆம் பார்வை. 3ஆம் பார்வை சிம்மத்துக்கு தந்தை ஸ்தானம், அது மேஷ ராசி.
தந்தை ஸ்தானம் சிம்மத்துக்கு. உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும் சிம்மராசிக்காரங்க அப்பாவுக்கு. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நிறையா சுயநலமான முடிவு எடுக்க வைக்கும், கோவப்பட வைக்கும். ஏன்னா 10ஆம் பார்வை 8ஆம் இடத்துல விழுது. 10ஆம் பார்வை 8ஆம் இடத்துல விழுது. 8ஆம் இடத்துல விழும்போது முதுகுடி சம்பந்தம், அவமானம், கஷ்டங்கள், இது மாதிரி விஷயத்தை ஏற்படுத்த வைக்கும். அந்த மாதிரி விஷயங்களை முடிந்தவரை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா சில நேரங்களில் சில தவறான முடிவுகள் வெறுக்க வைக்கும், இது மாதிரி விஷயங்களை உண்டாக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் விரையாதிபதி ஸ்தானத்தில் தான் சனி பார்க்குறார். இதெல்லாம் ஒரு நிலை. ஆனால் சனி குரு வந்து நகர்ந்த பிறகு மேஷ சிம்ம தனுசுக்கு 3 பேருக்கும் யோகம்தான். கடனை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணக்கூடிய வாய்ப்பு தனுசுக்கு ஏற்படும். சிம்மத்துக்கு தொழில் வேலை வாய்ப்புகள் எல்லாம் சிறப்பாக அமையும். மேஷத்துக்கு குடும்பன்ற வாழ்க்கை அமையும், பண வரவு ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம். அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் எடுக்க போகிற ஒரு முடிவு. அந்த முடிவு என்னென்னா, நீங்கள் ஒருத்தவங்களுக்கு பணம் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்க, இல்லை சொத்து எழுதி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஜாமீன் கையெழுத்து போகலான்னு முடிவு பண்ணிட்டீங்க, ரெக்கமெண்டேஷன் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஆனால் இந்த ஒரு முடிவால் உங்களுடைய அடுத்த 30 வருஷத்துக்கு ஏற்றம் இறக்கன்ற விஷயத்தை சூஸ் பண்ண போதா, இல்லை ஏற்றத்தை மட்டுமே கொடுக்க போதா? பணம்னு கேட்குறாங்க, பணம் கொடுக்கறதுக்கு பதிலாக ஒரு 10,000 கூட செலவு பண்ணிட்டு போயிடலாம். 10 லட்ச ரூபா கேட்குறாங்க, 1 கோடி ரூபா கேட்குறாங்க, 2 கோடி ரூபா கேட்குறாங்க, 50 லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுக்கு 10,000 ரூபா கூட செலவு பண்ணிட்டு போகலாம், போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்படி பண்ணும்போது உங்களுடைய நிலை, எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே தெளிவாக இருக்கும். அவர்கிட்ட சொல்லிட்டோமே, வாக்குறுதி கொடுத்துட்டுனே, வாக்குறுதி கொடுத்தா அத்தனை பேரும் காப்பாற்றிட்டாங்களா? அரசியல்வாதிங்க, சினிமாக்காரங்க எல்லாரும், ஏன் நீங்கள் நான் எல்லாமே எல்லா விஷயத்தையும் எல்லோரும் வாக்குறுதியை ஃபாலோ பண்ண முடியாதுங்க. அதை வாக்கு கொடுத்துட்றன்றது, பணம் கொடுக்குறேன்னு சொல்கிறது வந்து நீங்கள் ரிஸ்க் எடுத்து கொடுப்பீங்கன்னா அது இதனால் உங்களுடைய மொத்த வாழ்க்கையும் பாதிக்கணும். அந்த மாதிரி விஷயத்தில் பணம் கொடுக்குறத தவிர்த்துக்கணும். ஏன்னா இந்த நெருப்பு ராசிக்கு சனியோடைய நிலை ராகுவோடைய நட்சத்திரக்காலில் அமர்ந்து ராகு 8ல் இருக்கிறார் சிம்மத்துக்கு, தனுசுக்கு 4ல் இருக்கிறார், மேஷத்துக்கு விரையாதிபதி. சும்மா இந்த 3 பேருமே பார்த்தீங்கன்னா தனிமையில் உட்காந்து தன்னைத்தானே விதைச்சிக்கிறாங்க. உடல்நிலையும் மனநிலையும் கடுமையாக பாதிச்சுக்கிறாங்க. அந்த பாதிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துவதே வீட்டில் இருப்பவர்கள், உறவினர்கள், நண்பர்கள். இந்த இதெல்லாம் அப்படியே டச் ஆகுது. ஒருத்தன் தெரியுது இவனை பிடிக்கலன்னு தெரியுது, அவன்கிட்ட என்னன்னா என்னன்னு பேசாமல் திருப்பி திரும்பி ஜாலியாக பேசிகிட்டு இருக்கீங்க. அதேமாதிரி பாவ கணக்குன்றது ஒருத்தனை துன்புறுத்தி அவனை யூஸ் பண்ணி நீங்கள் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க இதை செய்யின்னு சொல்லி துன்புறுத்துறது, அந்த மாதிரி செயல்களை ஈடுபடவே கூடாது.
வெயிலில் அவனை ஓடியார வை, போய் இங்கே நடந்தே போ, அங்கே போய் அங்கே போய் தான் வாங்கிடுவான், அதை போய் இதை செய், இதை போய் அதை பண்ணு பண்ணு, இப்படி மாற்றி மாற்றிலாம் செஞ்சால் சனி பகவான் நம்மளை வந்து தொந்தரவு கொடுப்பார். இதை நான் வந்து ரொம்ப டீப்பாக சொன்னால் நீங்கள் மனசு வருத்தப்படும். நெருப்பு ராசிக்காரங்களுக்கு கோபம் அதிகமாக வர வச்சிடும் நான் அந்த சொல்கிற விஷயம். ஏன்னா இங்கே ப்ராக்டிக்கலாக நிறைய விஷயங்கள் புரிய மாட்டுது. சனியை ராகு நட்சத்திரம் அமர்ந்து, ராகு வந்து 8ல் அமர்ந்திருக்கிறாரு சிம்மத்துக்கு, மேஷத்துக்கு விரையாதிபதி, தனுசுக்கு சுகஸ்தானம். அந்த அந்த 3 ட்ரையாங்கிள் அப்படியே நீங்கள் பாருங்கள், அப்படியே 3 ராசிக்கும் அப்படியே சுற்றி சுற்றி அப்படியே பூர்வ புண்ணியஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானமாக வரும். மேஷத்துக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் சிம்மம், சிம்மத்துக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் தனுசு, தனுசுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் சிம்மம், மேஷம். இப்படி 5 1 5 9 1 5 9 1 5 9 நிலையில் அப்படியே தொடர்ச்சியாக அதே இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் தப்பான முடிவுகள், எதிர்மறையான முடிவுகள், எதிர்மறையான செயல்களை செய்துவிட வேண்டாம். அப்போ கொடுக்கல் வாங்கல் மட்டும் இல்லை, வேலை வாங்குறதுலேயும் ராகு நட்சத்திரத்தில் இருக்கும்போது முக்கியமாக கண் சம்பந்தமான தொந்தரவு, இதயம் சம்பந்தமான தொந்தரவு, கால் சம்பந்தமான தொந்தரவு, இதெல்லாம் சரி பண்ணிடலாம், ஒன்றுமே கிடையாது, பயப்பட வேணாம். எல்லா உயிர்களும் சந்தோஷமாக இருக்கணும். இதை ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சொல்லுங்கள். எவ்வளோக்கு நேரம் எத்தனை டைம் சொல்கிறீங்களோ அவ்வளோதான். எல்லா உயிர்களும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லா உயிர்களும். அப்போ அந்த அந்த அதை சொல்லும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வருது, முகத்தில் மாற்றம் ஏற்படுது. அந்த மாற்றம் ஏற்பட்டாலே உடலில் எந்த பாதிப்பு இருந்தாலும் சரியாயிடும். கால் பிரச்சனை சரியாயிடும், கை பிரச்சனை சரியாயிடும், முதுகு வலி சம்மந்தமான பிரச்சனை சரியாயிடும், கண் சம்மந்தமான பிரச்சனை சரியாயிடும். ஏன்னா இதெல்லாம் இப்போ கோச்சரத்தில் இதெல்லாம் பாதிக்க அடைஞ்சிட்டே வருது. இதெல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா அப்படியே ஒன்று ஒன்றா டச் ஆகிட்டே வருது. இதனால தான் ரொம்ப கோவப்படுறீங்க, இதனால தான் கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்துறீங்க, வெறுக்கிறீங்க, எதிர்மறையான வார்த்தைகளை பேசுகிறீங்க. பிளட் ப்ரெஷர் பாதிப்பு அதிகம் கொடுக்குது, சுகர் அதிகம் கொடுக்குது. இதோடைய கர்ம வினைகள், கர்ம பலன்கள் எல்லாமே நாம தான் உருவாக்குறோம். ராகு போன ஜென்ம கர்மாவுடைய பலனை வந்து இப்போ செஞ்சிட்டு இருக்கிறோம். இந்த ஜென்மத்தை செய்கிறது கேது, ரெண்டுமே ஆக்டிவேஷனில் பண்ணிகிட்ருக்குறோம் நெகட்டிவில். அதை பாசிட்டிவில் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு தாராளமான குணத்தை வைத்து கொள்ளுங்கள், விட்டு கொடுத்து போங்கள், கண்டிப்பாக எந்த பாதிப்பும் கிடையாது. விட்டு கொடுத்து போவது என்பது எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும், எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும், எல்லாரும் நிம்மதியாக இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், எல்லா விதத்துலேயும் வளர்ச்சி அடையணும், நல்லா இருக்கணும். இந்த மனநிலையை விதைச்சி அப்படியே பொறுமையாக சாந்தமாக இருக்கணும். அப்படியே ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கிறீங்க, முன்னோர்கள் என் கூட இருக்கிறாங்க, குலதெய்வம் கூட இருக்கிறாங்க, என் அப்பா அம்மா கூட இருக்காங்க, தாத்தா பாட்டியும் கூட இருக்கிறாங்க, குலதெய்வம் கூட இருக்கிறாங்க, முன்னோர்கள் கூட இருக்காங்கன்னு சொல்லும்போதே அந்த இடத்துல 5ஆம் இடம் பாசிட்டிவ்ல ஆக்டிவேஷன் ஆகிடும். அம்மாவை சொல்லும்போது 4ஆம் இடம் ஆக்டிவேஷன் ஆகிடும். தந்தையை சொல்லும்போது 9ஆம் இடம் ஆக்டிவேஷன் ஆகிடும். இதெல்லாம் ஜாதகத்தில் இருக்கிற பாவங்கள். அப்போ இதெல்லாம் ஆக்டிவேஷன் ஆக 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 உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அப்படியே பிரபஞ்சத்துக்கு நன்றி, பஞ்சபூதத்துக்கு நன்றி, நவகிரகத்துக்கு நன்றி, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு, வராகியம்மா நீங்கள் தான்மா எல்லாமே பார்த்துக்கிறீங்க, சிவபெருமானே நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்க, அங்காளம்மா நீங்கள் தான் என்ன பார்த்துக்கிறீங்க, முருகப்பெருமானப்பா நீங்கள் தான் என்ன பார்த்துக்கிறீங்க, இப்படி உங்கள் இஷ்ட தெய்வத்தை சொல்கிறீங்க, கனகப்படி சித்தரப்பா நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ முன்னோர்கள், குலதெய்வம், இறைவன், சித்தர்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்க ரொம்ப இஷ்ட தெய்வமாக இருக்கும். அவங்கள நீங்கள் நினைவு பண்ணி அந்த தண்ணியை குடிக்கும்போது அவ்வளோ பாசிட்டிவ் பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்போ இந்த பாவக்கணக்கு அனைத்தும் உங்களை விட்டு விலகிட்டே இருக்கும். கால் சம்பந்தமான வலி, காலில் பிரச்சனை, முதுகுவலி பிரச்சனை, இடுப்பு சம்மந்தமான பிரச்சனை, கண் சம்மந்தமான பிரச்சனை, இதயம் கிட்னி சம்மந்தமான தொந்தரவு, முதுகுவலி தொந்தரவு, இதெல்லாம் வந்து கோச்சார ரீதியாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாதிப்பு கொடுத்துட்டே இருக்கும். சுய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 6க்குரிய திசை நடக்கும், 6க்குரிய நட்சத்திர காலில் உட்காந்து திசை நடந்துகிட்ருக்கும். அதை டோட்டலாக கிளியர் பண்ணுறதுக்கு இந்த பரிகாரம் எஃபெக்டிவாக இருக்கும். 100% ரிசல்ட் கிடைக்கும். உடல் ரீதியாக பிணிகள், மன ரீதியாக துன்பங்கள், எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறையான சூழ்நிலைகள் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணிடலாம். எல்லாத்தையும் உயர்வான வாழ்க்கைக்குள்ளே போயிடலாம். உயர்வான நிலையை அடைவீங்க, உண்மை நிலையை அடைவீங்க. உங்களுடைய மொத்த பாவக்கணக்கும் கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகும். போன ஜென்ம கர்மாவினும் இந்த ஜென்ம கர்மாவினும் யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. வார்த்தையால் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ஒரு செயலை செய்ய சொல்லி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அதெல்லாம் முடிந்தவரை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். தவிர்த்து விட்டீர்கள் என்றால் வாழ்க்கை உயர்வான வாழ்க்கைக்கு போகலாம். இதுக்கிடையே நீங்கள் என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்கன்னா 78 71 61 76 77 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. எழுதிட்டு உங்களுக்கு ஃபோனில் தெளிவாக சொல்கிறேன். ஜாதக பலன்கள் எல்லாம் நல்லதே நடக்கும். விருப்பம் இருக்கிறவங்க அனுப்புங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமாக நீங்கள் கனடா நாட்டுக்கு வேலைக்கு போகணுன்னு ஆசைப்பட்றீங்க, +1 416 357 0739 இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். கனடா நாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்லேயோ இல்லை டைரக்ட் காலோ எப்படின்னு பண்ணுங்கள். எல்லாம் நல்லதே நடக்கும். இதுக்கிடையே நான் சொல்கிறது திரும்பியும் இந்த வீடியோ உபயோகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். கமெண்டில் நான் நிச்சயமாக இதை ஃபாலோ பண்ணுறேன், சக்ஸஸ் ஆகுறேன், இதுக்கு தகுந்த மாதிரி டியூன் ஆகுறேன், எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக பண்ணுறேன். நம்ம நல்லது நினச்சா நல்லது தான் நடக்கும் நம்புகிறேன். யாருக்கும் துன்புறுத்த மாட்டேன். இனிமேல் இது வரைக்கும் செஞ்சுட்டேன், இதுக்கு முன்னாடி கோபமாக திட்டிட்டேன், ஒருத்தவங்களை யூஸ் பண்ணிக்கணும்னு நினச்சி ரொம்ப யூஸ் பண்ணிக்கிட்டேன், இதெல்லாம் நடந்துருச்சுன்னா இனிமேல் என் வேலையை நான் பார்ப்பேன், உண்மையாக இருப்பேன், பொறுமையாக இருப்பேன், தன்மையாக இருப்பேன், என் குணாதிசயங்களை நான் மாற்றிக்கிறேன் அப்படின்ற அந்த மனநிலை உங்களுக்கு வந்துருச்சுன்னா இந்த நிமிஷம் உங்கள் வாழ்க்கை மாறும். கமெண்டில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. நான் நல்லது தான் நினைப்பேன், நல்லது தான் நடக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
எல்லாரும் பயனடையட்டும், எல்லாரும் நல்லா இருக்கட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.